இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா சுரைக்காய் உரப்படை, சுரைக்காய் கார அடைன்னு சொல்லலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போமா? அரிசி ஐநூறு கிராம் எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கோம். இந்த அரிசியில் நானூறு கிராம் புழுங்கரிசி, இட்லி அரிசி, நூறு கிராம் பச்சரிசி சேர்த்து ஊற வச்சு வச்சுருக்கோம். பதினஞ்சு வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். பெருங்காயம், கட்டி பெருங்காயம், பருப்பு துவரம் பருப்பு நூறு கிராம், கடலப்பருப்பு நூறு கிராம், பயத்தம் பருப்பு ஐம்பது, உளுத்தம் பருப்பு அது ஐம்பது கிராம் எடுத்து ஊற வச்சு இதெல்லாம் மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே ரெண்டும் ஊற வச்சு எடுத்து வச்சாச்சு. சுரைக்காய் ஒரு சின்ன சுரைக்காயில் அரை சுரைக்காய் எடுத்து நறுக்கி பீஸ் பீஸ் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கோம். வெங்காயம் இரநூத்தம்பது கிராம் நறுக்கி வச்சுருக்கோம். தேங்காயில் அரை மூடி எடுத்து நைஸாக நறுக்கி வச்சு வச்சுருக்கோம். இஞ்சி ஒரு பீஸ் நறுக்கி வச்சுருக்கோம். கருவேப்பிள்ளை. இந்த சுரைக்காய் நறுக்கணும் இல்லையா, உள்ளே அதனுடைய பீ சதப்பகுதின்னு சொல்லுவோம் உள்ளர, அதை வந்து அதையும் எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து அடையோடு சேர்த்து அரைச்சோம்னா நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள், அடை வார்த்து எடுக்க சமையல் எண்ணெய். வாங்க நாம் இதை அரைச்சிட்டு வந்து எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். வாங்க, இப்போ நாம் அடைக்கி மாவு அரைச்சிட்டு வந்துட்டோம். இந்த பதத்துக்கு குறை குறைன்னு அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போது இதில் நாம் வந்து வெங்காயம் இதெல்லாம் சேர்க்குறோம். வெங்காயம் சேர்க்குறோம், தேங்காய் சேர்க்குறோம், கருவேப்பிலை சுரைக்காய் சேர்க்குறோம், இஞ்சி சேர்க்குறோம். இந்த பதத்துக்கு மாவு இருக்கணும். சுரைக்காய் அடை போடுறதுக்கு அடுப்பில் தவா போட்டோம், காஞ்சிடுத்து. நம்ம இப்போ அடையை ஊற்ற போகிறோம். சமையல் எண்ணெய் சேர்க்கும். இந்த சமையல் எண்ணெயில் நான் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்தா அடை வந்து வாசமாக இருக்கும். நான் பதினஞ்சு மிளகாய் போட்டிருக்கேன். அவங்கவுங்க உங்களுக்கு காரம் அதிகமாக இருந்ததுன்னா குறைச்சிக்கலாம், காரம் தேவைப்படும் அப்படின்னா இன்னும் சேர்த்துக்கலாம்.
அடையில் இந்த மாதிரி நடுப்புற பண்ணி எண்ணெய் ஊற்றினோம்னா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும் அடை. நம்ம அடை எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க. அடையை பாருங்கள், எவ்வளோ நல்லா வந்திருக்கு. இந்த அடைக்கு தேங்காய் சட்னி, சாம்பார், வெண்ணெய், நாட்டு சக்கரை தொட்டுட்டால் நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு வேணாலும் சாஸ் வச்சு கொடுக்கலாம், சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும்.